அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ استسقى موسى لقومه فقلنا اضرب بعصاك الحجر فانفجرت من حسنتا عشرة عينا. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவிற்கே. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக அல்லாஹுவை நம்பினால் அதனுடைய பலன்கள் எவ்வாறு கிடைக்கப்பெறும், அறிவை நம்பினால் அதனுடைய விளைவு என்ன என்பதை பற்றி உண்டான ஒரு சில தகவலை அல்லாஹு தாலா ரத்தின சுருக்கமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஒரு வரலாற்று குறிப்பையும் நமக்கு அல்லாஹு தாலா உபதேசித்து காண்பிக்கின்றான். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான், வஇதிஸ்தஸ்கா மூசா லிகௌமிஹி, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமூகத்தினருக்காக தண்ணீர் புகட்ட தேடிய பொழுது, ஃபகுல் நத்ரிப் பிஅஸாக்கல் ஹஜர், உங்களுடைய கைத்தடியினால் இந்த கல்லை நீங்க அடியுங்க என்பதாக நாம் கூறினோம். ஃபன்ஃபஜரத் மின் ஹுஸ்னதா அஷ்ரத ஐனா, அப்பொழுது அந்த கல்லிலிருந்து பனிரெண்டு நீரூற்றுகள் வெடித்து ஓடக்கூடியதாக இருந்துச்சு. கத் அலிம குல்லு உனாசிம் மஷ்ரபஹும், அவர்களில் ஒவ்வொரு பிரிவினரும் தங்களின் குடிநீர் துறை துறையை திட்டமாக அறிந்து கொண்டார்கள். தாங்க எங்க போய் தண்ணி குடிக்க போறோம் அப்படிங்கிறத அந்த பிரிவினர்கள், அந்த மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, அறிந்து கொண்டார்கள். குலு வஷ்ரபு மிர் ரிஸ்கில்லாஹி வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன். அப்பொழுது அல்லாஹ் சொன்னா, நாம் அவர்களை நோக்கி நாம சொன்னோம், அல்லாஹ் வழங்கிய உணவிலிருந்து உண்ணுங்கள் பருகுங்கள், பூமியில நீங்க குழப்பம் செய்கிறவர்களாக வரம்பு மீறக்கூடியவர்களாக நீங்க தெரியாதீர்கள் என்பதை நாம் குறிப்பிட்டோம் என்பதாக அல்லாஹு தாலா இந்த திருமறை வசனத்தின் மூலமாக உபதேசிக்கின்றார். இது எந்த நோக்கத்துக்காக வேண்டி அல்லாஹு தாலா குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, ஹலரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய சமூகத்தாருக்காக தண்ணீரை நம்மிடம் என்ன செஞ்சாங்க, வேண்டினாங்க அப்படிங்கிறத அல்லாஹு தாலா சொல்லி, அப்பொழுது நாம் என்ன செஞ்சோம், கூறினோம், உமது கைத்தடியை கல்லில் அடிக்கவும் என்றோம். கல்லில் இருந்து பனிரெண்டு ஊத்துகள் என்ன செய்யப்பட்டது, பெருக்கெடுத்து ஓர ஓடக்கூடியதாக இருந்துச்சு. அதுல மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, பயன் பெற்று கொண்டார்கள் அப்படிங்கிறத மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இங்க சிந்திக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கின்ற பொழுது, தண்ணீர் இல்லாத இடத்துல தண்ணீர் வேண்டும் என்று நாம் எண்ணினால், நம்ம தண்ணியை தேடி அலைந்தால் நிலத்தை என்ன செய்யணும்? தோண்ட வேண்டும். இதுதான் நாம் அன்றாட நாம் பார்க்கக்கூடிய ஒரு நிலைகள். நமக்கு தண்ணி வேணா ஒன்று என்ன செய்வோம்? கிணறு தோண்டுவோம், அல்லது போர் போட்டு நம்ம என்ன செய்வோம்? குழாய்களை இறக்கி அதன் மூலமாக தண்ணீரை நம்ம எடுத்துக்கிடுவோம். ஆக பூமியை தோண்டித்தான் நம்ம என்ன செய்கிறோம்? தண்ணீரை எடுக்கக்கூடிய ஒரு நிலை. இதுவே அறிவினுடைய ஒரு தீர்வு. நம்முடைய அறிவு அந்த அளவுக்கு என்ன செய்கின்றது? வேலை செய்யக்கூடியதாக தோண்டினா நமக்கு தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்முடைய அறிவினுடைய ஒரு முடிவாக, தீர்வாக இருக்கின்றது. ஆனா அல்லாஹ்வுடைய உத்தரவு எப்படி இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, கல்லில் அடிப்பீராக அப்படிங்கிறத தான் அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அந்த பாறையில நீங்க அடியுங்க என்பதாக அல்லாஹ்வுடைய உத்தரவு. அல்லாஹ்வின் உத்தரவை செயல்படுத்தியதால் அல்லாஹ் அந்த பாறையிலிருந்து என்ன செஞ்சான்? பனிரெண்டு ஊற்றுகளை அல்லாஹு தாலா பெருக்கெடுத்து ஓட செஞ்சான். இது நமக்கு என்ன செய்கின்றது? அல்லாஹ்வை நம்பினால் பாறையிலும் தண்ணீர் வரும். நம்முடைய அறிவை நம்பினால் தோண்டப்பட்ட இடத்திலும் கூட தண்ணீர் இல்லாமலும் போகிவிடலாம் என்பது நம்முடைய வல்ல இறைவனுடைய அந்த கட்டளையை நாம் ஏற்றால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றது அப்படிங்கிறது அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுறான். அதே போன்று ஃபிரௌனுடைய ஃபிரௌனின் சூனியக்காரர்களுக்கும் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் மத்தியில ஒரு போட்டி நிகழ்ந்த பொழுது சூனியக்காரர்களின் கயிறுகள் என்ன செய்யப்பட்டது? பாம்பாக மாறக்கூடிய ஒரு நிலையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அறிவு வேலை செஞ்சு. எப்படி சொன்னது என்றால், உமது கைத்தடியை கொண்டு அடியுங்கள் என்பதாக அவருடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த அறிவு சொல்லக்கூடியதாக இருந்துச்சு. பாம்பெல்லாம் வந்துருச்சு, நம்ம பாம்பை கண்டா என்ன செய்வோம்? ஒரு கம்பை எடுத்து நம்ம என்ன செய்வோம்? அதை அடிச்சிருவோம். இதுதான் நம்ம இயல்பாக நம்முடைய அறிவுக்கு எட்டக்கூடிய ஒரு விஷயம். அதை கொண்டு நாம் என்ன செய்வோம்? செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம். ஆனா இது அவர்களுடைய ஒரு அறிவாக இருந்தது. ஆனா அல்லாஹு தாலா என்ன செஞ்சான்? குறிப்பிட்டான், உமது கைத்தடியை நீங்க கீழே போடுங்க. உங்களை நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நினைச்சது, அந்த கம்பால நம்ம என்ன செய்வோம், இந்த பாம்புகளை எல்லாம் அடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு அறிவு வேலை செஞ்சு. ஆனா அல்லாஹ்வுடைய உத்தரவு என்ன செய்தது? உமது கைத்தடியை நீங்க கீழே போடுங்கன்னு சொல்லி சொன்னவுடன் அல்லாஹுவின் கூற்றை அமல்படுத்தியதின் காரணத்தினால் கைத்தடியை கீழே போட்ட பொழுது மிக பெரும் பாம்பாக உருவெடுத்து அனைத்து பாம்புகளையும் என்ன செய்தது? விழுங்கக்கூடிய அளவிற்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்?
அவர் அல்லாஹ்வை நம்பியதின் காரணத்தினால் இவ்வளோ பெரிய ஒரு மகத்தான ஒரு வெற்றியையும், அந்த மக்கள் யாரெல்லாம் சூனியக்காரர்களாக இருந்தாங்களோ அவங்களை ஈமானின் பக்கம் அழைப்பதற்கு அல்லாஹ்வுடைய உத்தரவு ஒரு காரணமாக இருந்தது. அதனால தான் அறிவை நம்பாதே அல்லாஹ்வை நம்பு அப்படிங்கிறத வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக சிறந்த ஒரு உபதேசத்தை நமக்கு என்ன செய்யறான், சுட்டி காண்பிக்கின்றான். அன்பானவர்களே, அதே போன்று ஃபிரௌனும் அவனுடைய அந்த பணியாட்களும், அதாவது அவனுடைய அடியாட்களும் துரத்தி கொண்டு வந்த பொழுது எதிர்தரப்பில் கடலும் பின்னால் படையினரும் துரத்தக்கூடிய ஒரு நிலையில அறிவு வேலை செய்தது. எவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அறிவு வேலை செய்தது? உமது கைத்தடியை கொண்டு எதிரிகளையெல்லாம் என்ன செய்யுங்க, தாக்குங்கள் என்பதாக அவங்களுடைய அறிவு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அறிவு வேலை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. ஆனா அந்த இடத்தில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், உத்தரவிட்டான். அல்லாஹு தாலா இவ்வாறு சொன்னான், உமது கைத்தடியை கொண்டு தண்ணீர்ல அடியுங்க என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டான். உம்முடைய கைத்தடியை கொண்டு தண்ணீரில் அடியுங்கள் என்பதாக அல்லாஹனுடைய உத்தரவு. அந்த உத்தரவை அமல்படுத்தியதின் காரணத்தினால் அல்லாஹ் சொல்லிட்டான், அதை நாம நம்ப வேண்டும் என்கின்ற அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை அமல்படுத்துகின்ற பொழுது பனிரெண்டு பாதைகளாக கடல் வழிவிட்டது என்பதை நாம் என்ன செய்யறோம், சரித்திரத்தின் மூலமாக நம்ம பார்க்கிறோம், இறைமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கிறோம். எனவேதான் அறிவை நம்பாமல் அல்லாஹ்வை நம்பினால் அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கை நமக்கு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு. எந்த நிலையிலும் நாம இதை கொண்டு இதை முடிச்சிடலாம், இதை கொண்டு இதை தாக்கி விடலாம் என்பதாக மனிதன் எண்ணுகின்றான். ஆனா அல்லாஹனுடைய நியதி எதுவோ அதுதான் நடக்கும். அதனால நாம என்ன செய்யணும், ஒவ்வொரு விஷயத்திலும் நாம எந்த காரியத்தை எடுத்துக்கிட்டாலும் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அல்லாஹ்வை நம்பினால் நிச்சயம் நமக்கு வாழ்க்கையில மகிழ்ச்சியும் வெற்றியும் கிடைக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய இறைவனின் மீது முழு நம்பிக்கை கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.